தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் பாடி முடிஞ்சோடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். மாமே மகளே மாமே மகளே ஆசை வச்சேனே நான் ஆசை வச்சேனே, அச்சு வச்சுத்தான் அச்சு வச்சுத்தான் செஞ்ச சிலையே அழகு சிலையே அழகு சிலையே, அச்சு வச்சுத்தான் செஞ்ச சிலையே அழகு சிலையே என் அழகு சிலையே. தேடி வந்து நான் காண வந்தவனே, தேடி வந்து நான் காண வந்தனே, தென்பாண்டி தந்திட்ட ஓவியத்தைத்தான் தேடி வந்து நான் காண வந்தேனே, தென்பாண்டி தந்திட்ட ஓவியத்தைத்தான். மாமே மகளே மாமே மகளே ஆசை வச்சேனே நான் ஆசை வச்சேனே, அழகு சிலையே நீ அழகு சிலையே அச்சில் வடிச்ச அழகு சிலையே. உன்னை எண்ணித்தான் நான் இருக்கிறேன், தினந்தினமாய் எண்ணி இருக்கேன், உன்னை எண்ணித்தான் நான் இருக்கிறேன், தினந்தினமும் எண்ணி இருக்கேன். உன்னோடு உன்னோடு வரவுக்கு என்னோட தகுந்தது தரம் தரம் வரம் வரம் தரந்திடமா. மாமன் மகளே மாமன் மகளே அழக வச்சனே ஆசை வச்சனே, அழகு சிலையே அழகு சிலையே அச்சு வச்சுத்தான் வடிச்ச சிலையே.